அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துதித்து ஆராதிப்பதற்கென்று நாம் ஆயத்தமாக கூடியதான ஒரு நல்ல நாள். இந்த நாளில் உங்களை வாழ்த்துவதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 96:4, கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே என்று. இந்த வாரத்தின் முதல் நாளில் நாம் வழக்கத்தின்படியே நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஆலயத்துக்கு செல்கிறோம். ஏன் கர்த்தரை ஆராதிக்கணும், ஏன் கர்த்தரை துதிக்கணும், இன்றைக்கு சும்மா இருந்துக்கலாமே என்றெல்லாம் கூட ஒரு சிலருக்கு ஒரு சில இப்படிப்பட்டதான எண்ணங்கள்லாம் வரலாம். ஆனால் ஏன் ஆராதனைக்கு போகணும்னா, இந்த வார்த்தை சொல்லுது, கர்த்தர் பெரியவர், மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பெரியவர்னா இந்த உலகத்தில் நானும் நீங்களும் பார்க்கின்ற எல்லாரை காட்டிலும், எல்லா விஷயங்களை காட்டிலும், காண்கிற எல்லா விதமான பொருட்களை காட்டிலும் அவர் ஒருவர் மட்டுமே பெரியவராயிருக்கிறார். அப்போ பெரியவர் அப்படின்னாவே நமக்கு தெரியும், அந்த பெரியவர் கனத்துக்குரியவர் என்று அர்த்தம். ஆகவே எல்லாவற்றிலும் பெரியவராக இருக்கிற அவரை நாம் எப்படி ஆராதிக்காமல், எப்படி துதிக்காமல், அவரை எப்படி கனம் பண்ணாமல் இருக்க முடியும்? அருமையானவர்களே, ஒன்றை புரிந்து கொள்வோம். நமக்கு வரக்கூடிய சில பிரச்சனை, ஐயோ எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பெரிய பிரச்சனைகள் என்று சொல்லுவோம். இல்லை இல்லை, அந்த பிரச்சனையை காட்டிலும் ஒருவர் பெரியவராக இருக்கிறார். அவரே நாம் ஆராதனை செய்யக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போது பிரச்சனைகள் நமக்கு பெரியது என்று நாம் சொன்னாலும், அந்த பிரச்சனை காட்டிலும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார் என்று அறிந்தும் அவரை ஆராதிக்காமல் இருக்கலாமா? ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் மாற்றிக்கொள்வோம். அப்போ அவர் பெரியவராக இருக்கிறார், அந்த பெரியவரை நான் சந்திக்க புறப்படுகிறேன், அந்த பெரியவரை நான் துதிக்க, ஆராதனை செய்ய, அவரை புகழ்ந்து பாட, அவருடைய வார்த்தையை கேட்க நான் புறப்பட்டு போகிறேன் என்று சொல்லி உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற திருச்சபைக்கு செல்லுங்கள். கர்த்தர் மெய்யாகவே அவர் பெரியவர்தான். இந்த நாளில் நீங்கள் உணர்வீர்கள், ஆண்டவரை ஆராதனைக்கு நான் செல்வதன் மூலமாக என் வாழ்வில் இருக்கின்ற எத்தனையோ விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறப்போகிறது. ஏனென்றால் நான் சந்திக்கப் போவது பெரியவர். அவர் எல்லாவற்றை காட்டிலும் அவர் சிறந்தவர், பெரியவராக இருக்கிறபடினால் என் பிரச்சனைகள் நிச்சயமாக மாறும். இந்த நாளிலே நான் மெய்மறந்து கர்த்தரை நான் ஆராதிப்பேன். நான் பிரச்சனையை நான் முன்னுக்கு கொண்டு வர மாட்டேன். என் கண்களுக்கு முன்பாக என் ஆண்டவரை நான் நிறுத்துவேன் என்று சொல்லி மனமிட்டு துதித்து பாடி ஆராதிச்சுட்டு வாங்க.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக மாறும். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏனென்றால் பெரியவரை நீங்கள் ஆராதிக்க போவதால். ஆகவே பெரிதான அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் வரும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்கள் வாழ்விலே மகிமைப்படுவார். ஆகவே குடும்பமாக, தனியாக, குழுவாக புறப்பட்டு போய் கர்த்தரை ஆராதனை செஞ்சுட்டு சந்தோஷமாக வாருங்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. நீர் பெரியவராக இருக்கிறீர், ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவராக இருக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மை துதித்து பாடி ஆராதிப்பதில் எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருமே ஆண்டவரை ஆராதிக்க போக வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரே உம்மை தேடி வரட்டும், ஆராதிக்கட்டும், அவங்க வாழ்விலே இதுவரை பார்த்திராத உயர்வை கண்டு அனுபவிக்கட்டும். மனதார ஒவ்வொருவர் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.